வியர்வை துர்நாற்றம் போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். சீரகம், நாட்டு மாட்டு பால், சம்பங்கி பூ, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
வேர்வை துர்நாற்றம் போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வேர்வை துர்நாற்றம் சில பேருக்கு வந்து ரோம கண்ணறைகளில் வந்து வேர்த்து அப்படியே உப்பு மாதிரி படிஞ்சிரும். அது கற்றாழை நாற்றம் வீசும். இன்னும் ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக கரையெல்லாம் படிஞ்சிருக்கும். ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் வேர்வை துர்நாற்றம் வீசுச்சுனாக்கா உடல் சுத்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கரலாம். அந்த துர்நாற்றம் வந்து அப்படி வீசவே கூடாது. மலத்தின் வழியாக கசடெல்லாம் போயிடுச்சுனாக்கா சுத்தமான உடம்பு. வேர்வை துர்நாற்றம் வீசுது அப்படின்னாக்கா கசடுகள் கண்ணறைகள், ரோம கண்ணறைகள் வந்து சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கரலாம். அந்த துர்நாற்றம், வியர்வை துர்நாற்றம் போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சூடான பால், நாட்டு மாட்டு பால் அல்லது ஆட்டுப்பால், ரெண்டில் ஏதாவது சுத்தமாக நாட்டு மாட்டு பால் அதுக்கு தான் வந்து நல்லா வேலை செய்யும். ஒரு 50 மில்லி அளவுக்கு காஞ்ச பால் எடுத்துக்கரலாம். ரெண்டே ரெண்டு பூ சம்மங்கி பூ. சூடான பாலில் இந்த இதழ்களை வந்து நல்லா மெல்லிசாக போட்டுட்டோம்னாக்கா ரொம்ப பச்சையாக இருக்க இந்த காம்பு வேண்டாம், வெள்ளையாக இருக்கிற இந்த இதழ்கள் இந்த தண்டு வரைக்கும் போடலாம். சூடான பாலில் ரெண்டே ரெண்டு பூ சம்மங்கி பூ கூட சேர்த்துடணும். ஜீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி எடுத்து பொடியாக போட்டால் கசப்பாக இருக்கும், அதனால் கையிலேயே கசக்கிட்டுறலாம். அப்படி கசக்கி சூடான பாலில் போட்டுட்டோம்னாக்கா நல்லா குடிக்கிறதுக்கு வாசமாக இருக்கும். தேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துடணும். இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து குடிக்கிறப்போ துர்நாற்றம், அந்த வேர்வை துர்நாற்றன்றதே வந்து வீசாது.
வேர்வை துர்நாற்றம், உடம்புல நாத்தம் எடுத்துருச்சுனாலே பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. சில குடும்பங்களே பிரிஞ்சிரும், கணவன் மனைவியே பிரிஞ்சிருவாங்க. அவர் மேலே உள்ள நாத்தம் தாங்க முடியல அப்படின்ட்டு சில குடும்பங்கள் பிரிய நாங்களும் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசும். அவங்களுக்கு முக்கியமாக சம்பங்கி பூ, நாட்டு மாட்டுப்பால், தேன், சீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்.
ஊற வச்சுருக்கிறத ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு சுடுபாலில் ஊற வச்சு மெதுவாக குடிக்க குடிக்க ஒரு வாரத்திலேயே வேர்வை துர்நாற்றங்கள் மாற ஆரம்பிச்சிடும். வேர்வை துர்நாற்றம் மாறிச்சுன்னா அந்த உடலில் அந்த துர்நாற்றம் போனாலே சுகமான தூக்கம் வரும். இல்லைன்னா அவங்களே தூங்க முடியாது, அந்த நிலையில் இருப்பாங்க. வேர்வை துர்நாற்றம் மாறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.